நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பண வரவுகள் கோடீஸ்வராக யோகம் இருக்கா, இல்லை அட்லீஸ்ட் நமக்கு கடனை தீர்க்கக்கூடிய வழிவகை இருக்கா, செல்வம் பெருகும் வழிவகைகள் என்னென்னு தெளிவாக பார்த்துருவோம். திருக்குறள் தான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பணம்ங்கிறது அனைவருக்கும். துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு. இந்த ராசி வந்து சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம், கனிவான உள்ளம் கொண்டவங்க, கவர்ச்சி தன்மை இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை, மற்றவை எளிதில் பேசி கவரும் தன்மை உண்டு. திடீர்னு ஒரு சிலத்தை கோவப்படுவாங்க. கோபம் இருந்தாலும் குணம் இருக்கிற தன்மை இந்த ராசி. தெளிவாக பிரித்து பேசுனா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சார், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வருவார். 10இல் குரு பதவி மாறுதல் உண்டு. பதவி போகும்னு ஒன்று, பதவி மாறும். பதவி மாறுதுன்னா எப்படி சார் இருக்கோ இல்லையோ, என்ன ஏதுன்னு விசாரிங்க. அதை பற்றியே சிந்திச்சிட்ருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி டக்குன்னு கொடுக்கும் பாருங்கள். அந்த நேரத்தில் நல்லதை தேர்ந்தெடுக்க உங்களுக்கு நாலேஜ் வேணும். ஜோதிடரகம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பண வரவுகள் கோடீஸ்வராக யோகம் இருக்கா, இல்லை அட்லீஸ்ட் நமக்கு கடனை தீர்க்கக்கூடிய வழிவகை இருக்கா, செல்வம் பெருகும் வழிவகைகள் என்னென்னு தெளிவாக பார்த்துருவோம். திருக்குறள் தான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பணம்ங்கிறது அனைவருக்கும் தேவைங்க. அப்போ அது எந்த அளவுக்கு இருக்குது, அடிப்படை தேவை பூர்த்தி செய்வதற்காக தேவைப்படும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசிடுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு. இந்த ராசி வந்து சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம், கனிவான உள்ளம் கொண்டவங்க, கவர்ச்சி தன்மை இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை, மற்றவை எளிதில் பேசி கவரும் தன்மை உண்டு. திடீர்னு ஒரு சிலத்தை கோவப்படுவாங்க. கோபம் இருந்தாலும் குணம் இருக்கிற தன்மை இந்த ராசிக்காரங்க. எல்லாரும் வேணும், அரவணைச்சி போகிறதுல இந்த ராசி சிறப்பு. இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவம் எப்பவுமே இருக்கும். ஒர்க் சம்மந்தப்பட்டதில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. இந்த ராசிக்கு திடீர்னு எல்லா விஷயம் நடக்கும்போது மற்றவங்கெல்லாம் பொறாமைப்படுவாங்க, என்ன இவங்களுக்கு மட்டும் நடக்குது, என்ன விஷயம் அப்படின்னு. ஏன்னால் இறை அருளாக, ஏன்னா காலபுருஷனுக்கு காற்று தத்துவத்தில் பார்க்கும்போது இறை அருள் ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுற ராசியும் இதுதான். இங்கே சுவாதின்னு ஒரு ரகம் இருக்குது. பொதுவாக இந்த ராசி இந்த நட்சத்திர அடிப்படையில் பார்ப்போம். அதாவது சித்திரை, சுவாதி, அப்புறம் விசாகம், இந்த 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொன்றும் ஒரு குணங்க. ஆனால் அடிப்படை குணத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சார், எனக்கு பணம் வருமா வராதா? உங்களுக்கு வரலைன்னா எவருக்குங்க வரப்போகுது? ஏன்னால் இந்த வருடம் தொடங்கும் பொழுது குரு பார்வையோடு தொடங்குகிறது. குரு பார்க்க கோடி நன்மையாக செல்வ கடாட்சத்திற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஃபஸ்ட்டு மனசு சந்தோஷமாக இருக்கிற கால சூழ்நிலை உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் சுப தகவல்கள் அடையக்கூடிய காலகட்டம். அப்போ நிறைய பேர்த்துக்கு நான் என்ன சொல்வேன்னா, சார் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்ளை பண்ணிடுங்க. ஒரு இடமோ விற்கிறதோ வாங்குறதோ சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணிக்கங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், இந்த மாதிரி சுப காரியங்கள், அது சின்ன சின்ன செலவுகளை இப்போயே பண்ணி முடிச்சிருங்க. ஜூன் 2க்கு மேலே என்ன ஆகும்னா, வேலை, இடம், சொத்து சுகங்கள் வாங்க அற்புதமாக இருக்கும். இன்னும் தெளிவாக பிரித்து பேசுனா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சார் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வருவார். 10இல் குரு பதவி மாறுதல் உண்டு. பதவி போகும் ஒன்று, பதவி மாறும். பதவி மாறுதுன்னா எப்படி சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பதவி மாறுதுன்னா திருமணமே இல்லாதவங்களுக்கு பேச்சுலருங்கிறவங்களுக்கு கல்யாணமானவன் அப்படின்னு மாறும். கல்யாணமானவங்க அப்படிங்கிறத அப்பா அம்மான்னு மாறுறது, இது ஒரு பதவி மாறுதல். அடுத்தது அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கவங்க மேனேஜராக மாறுவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படி ஒரு பதவி மாறுதல். அதாவது வீடு, இடம், சொத்தே இல்லாதவங்க, கடன்காரனாக இருந்த ஒருத்தர் தனவானாக மாறுவார். இப்படி மாற்றி கொடுக்குங்க. ஒரு கோல்டன் இயர். இந்த ராசிக்கு சனி பார்வை இல்லை, ஆனால் குரு வாக்குது. சனி பார்க்காதனால என்னென்னா நியூட்ரலாக போகிற மாதிரி இருக்கும். மற்றவங்க ஆகோ ஓஹோம்பாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் ஐயோ கஷ்டம்பாங்க. நீங்கள் நம்ம பார்த்து தான் மித வேகம் மிக நன்று மாதிரி போகிற காலகட்டம். அற்புதமான வருஷம். இந்த நேரத்தில் எதெல்லாம் பண்ணுறீங்களோ அத்தனையும் சக்ஸஸ் ஆகிற வருஷம். இந்த ஜூனுக்கு மேலே ஃபஸ்ட்டு கடனை அடைக்கக்கூடிய வழி பிறந்துடும். செல்வ சூழ்நிலைகளை அதிகரிக்கிற காலகட்டம் வந்து கையிருப்பு பணம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவு, குடும்பத்தில் முக்கிய முடிவு எடுக்கிறது என்னன்னா பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை பிறப்பு ரீதியாக. செல்வங்கள் சொல்லும்போது குழந்தை செல்வங்களும் செல்வங்கள் தாங்க. குழந்தை இல்லைன்னா மகிழ்ச்சி எங்கே இருக்கும்? அப்போ எப்பவுமே ஒரு வாழை மரமே தன் வளர்ந்த பின் அதுக்கு ஒரு கன்று விடுமாமா. ஒரு மனிதன் தன் வளர்ந்த பின் தன் அதுக்கு அடுத்த சந்ததியை விருத்தி பண்ணாதவன் மனிதனாக இருக்க வாய்ப்பில்லை. நம்ம பொருளாதாரம், பணம் இதை மட்டும் பேசுகிறோம். இயற்கை நீதியாக தாங்க. ஒன்று இன்னொன்றை உருவாக்கணும். நமக்கு இன்னொன்று உலகத்தில் உருவாக்க பிறந்தது இந்த வருஷம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சார் குழந்தை பிறப்பு தானே இதா, இன்னும் நாலேஜை உருவாக்கணும், புது டெக்னிக்கை உருவாக்கணும், இந்த மாதிரி வரும். இப்போ செல்வம் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். சார் உங்களுக்கு இடம், வீடு அமைப்பு வந்திருக்கு, அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். அதுக்குண்டான கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். இப்போ போய் பார்த்துட்ருங்க, சும்மாவாவது பார்த்துட்ருங்க. கையில் காசு இருக்கோ இல்லையோ, என்ன ஏதுன்னு விசாரிங்க. அதை பற்றியே சிந்திச்சிட்ருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி டக்குன்னு கொடுக்கும் பாருங்கள். அந்த நேரத்தில் நல்லதை தேர்ந்தெடுக்க உங்களுக்கு நாலேஜ் வேணும். மாணவர்கள் ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்குங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய பண சேவிங்ஸ். அப்போ ஒரு காலேஜில் சேர்றேன், ஒரு இதில் சேர்றேன், மேக்ஸிமம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளிநாட்டில் பண்ணவங்களுக்கு IELTS, TOEFL, GRE இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணுற அம்சம் வந்தனால அதை கிளியர் பண்ணி ஒரு பிராண்டடான காலேஜ், அந்த காலேஜில் ரொம்ப பேர் சொன்னாலே எங்களுக்கு பெருமையாக இருக்கும். படித்து முடிச்சோன்னே வேலை அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அற்புதமாக இருக்கும். இன்னும் வேலையை பற்றி பேசுவோம், பூர்வீக சொத்தை பற்றி பேசுவோம், அதெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயங்க, நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா அடிப்படையிலிருந்து ஹையர் வரைக்கும் ப்ராக்டிக்கல் மெத்தடில் இருக்குது. கிரகச் சேர்க்கைகள், நட்சத்திரங்கள் பற்றி அவ்வளோ டீட்டெயிலு, அப்புறம் பாவங்கள் எப்படி இணைக்கும் முறைகள் என்ன, பிரசனத்தோட டெக்னிக் என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ் நீங்கள் படிக்க படிக்க, ஓ ஜோதிடம் இப்படி தான் எவால்வ் ஆகிருக்கு, இதில் யோகங்கள் தோஷங்கள், அப்போ நம்ம நல்லது எது கெட்டது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எழுதியிருக்கேன். சரி பார்ப்போம். அடுத்து சார், பிஸ்னஸில் 10ல் குரு வரும்பொழுது பதவி மாறுதல் ஏதோ மாறுது. இப்போ செய்கின்ற தொழிலை தாண்டி இன்னொன்று செய்ய வேண்டிய சூழ்நிலை. இப்போ செய்கின்ற தொழிலை ஏதோ புதுப்பிக்கணும், அப்படியே வச்சிருக்கிற அமைப்பு இல்லை. எப்படி சயின்ஸாக எப்படி சொல்கிறீங்கன்னா, 10ல் குரு வந்துட்டாலே ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாங்க. எப்படி கொடுப்பார் அப்படின்னா, சார் இப்போ ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் வச்சுருக்கீங்கன்னா அதை அப்படியே கன்டினியூ பண்ண முடியாது. அதை ஒன்று ஹை லெவலில் மாற்றணும், இல்லை அது கூட அட்டாச்சாக வேறு ஒன்று மாற்றணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு மளிகை ஸ்டோர் வச்சுருக்கார், அப்போ அப்படியே வச்சுருந்தா பிஸ்னஸ் டல்லாயிரும், காம்படிஷன் வந்துடும். ஒன்று அது கூட வேறு ஒன்று அட்டாச் பண்ணணும், இல்லைன்னா அது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும், இல்லை வேறு இடத்தையாக மாற்றி வைக்கணும். இது மாதிரி மாற்றம் பண்ணாமல் உங்கள் வாழ்வில் ஏற்றம் இல்லை. ஏற்றத்தை நோக்கி பயன்பட வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் லாபத்தை குறிக்கின்ற கிரகம் ராகு கேதுங்க லாப கிரகம். ஏன்னா அதுக்கு தான் 11ஆம் பார்வை இருக்குது, 3 11. இப்போ 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் காலகட்டத்தில் உங்கள் ராசியையும் பார்ப்பார். இப்போ குருவும் பார்த்துட்ருக்கு. கணிசமான லாபம் உண்டு. நிறைய பாப்புலாரிட்டி ஆகணும் இந்த ராசிக்கு. இப்போ நான் சொல்கிறது சார், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஃபோன் நம்பர் இதெல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு பண வரவுக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ராசிக்காரங்க மணிக்கட்டில் வெள்ளி என்ற ஒரு பிரேஸ்லெட்டு, பெண்களாக இருந்தால் பிரேஸ்லெட்டோ ஒரு வளையலோ ஒன்று போட்டிருக்காங்க. போட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள், சார் இதை போட்ட 4வது நாள் 5வது நாள் மாற்றம் இருக்குங்க. வெள்ளி பொருளை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் இந்த ராசிக்கு. அதே ஒரு சிலர்லாம் மோதிரம் போட வச்சுருக்கு, அது வெள்ளியும் பவளமும் கலந்து போட வச்சுருக்கேன். பவளம்ங்கிறது செவ்வாயோட காரகத்துவம். இதெல்லாம் அப்படியே ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்போ ஜாதகத்தில் மட்டும் பார்ப்போம், செவ்வாய் பகை கிரகத்தை சேராமல் இருந்தால், சேர்ந்திருந்தாலும் நல்லா செய்யுங்க, நீங்கள் போட்டுக்கங்க. இதுதான் சூட்சம ரகசியம். சார் இறை வழிபாடாக நல்லா பார்த்துக்கங்க. இறை வழிபாடாக உங்கள் ராசிக்கு ஏதோ ஒரு ஆயுதம் உள்ள கடவுள். இப்போ முருகர்னா வேல் இருக்கும், பெருமாள்னா சுதர்சன சக்கரம் இருக்கும், சிவன் இந்த மாதிரி. அதில் ஒரு காவல் தெய்வம் இது மாதிரி இருக்கிற ஒரு சனிக்கிழமை அன்று எந்த ஒரு சனிக்கிழமை என்று போய் வழிபாடு பண்ணும்போது சூட்சமங்கள் உங்களுக்கு அற்புதமான செய்யும். கோச்சாரத்தில் கிரகங்கள் அள்ளி கொடுக்க காத்திருக்கு. நீங்கள் தைரியமாக ப்ராசஸ் பண்ணணும். சார் 6ஆம் இடத்துல தான் சார் சனி பகவான் இருக்குது, கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுது. ஒன்றும் கவலையில், 10ல் வரும்போது 6ஆம் எட்டை பார்ப்பதால் அப்படியே நடந்துடும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் உண்டு. திருமணம் வருகின்ற வரணும், அவங்க வேலைக்கு போகிற இல்லை பொருளாதார ரீதியாக ஒரு மேன்மைப்பட்ட இடத்துலேருந்து வர மாதிரி இருக்குது. நல்ல காலம் பல வகையில் வந்துட்டுருக்குங்க. இந்த மாதிரி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம் இந்த ராசிக்கு. சரி, உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு அப்பாயின்மெண்ட் வேணால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.